திருவள்ளூர் அடுத்த காக்களூர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயத்தில் 2ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த காக்களூர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஆடி பௌர்ணமி திருநாளை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு காலை 9 மணிக்கு விநாயகர் மற்றும் அம்மனுக்கு அபிஷேகமும், 10 மணிக்கு பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சியும், 12:30 மணிக்கு அன்னதானமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிற்பகல் 2 மணிக்கு அம்மனுக்கு சந்தன காப்பும், மாலை 5:30 மணிக்கு உற்சவர் உள் புறப்பாடு நிகழ்ச்சியும், மாலை 6 மணிக்கு திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள் கலந்து கொண்டு பூஜை செய்தனர். 2ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காக்களூர் பூங்கா நகர் தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
மே மகாகணபதயே நித்யாய நமः, நிராகாராய நமः, நிராகமாய நமः, நிர்குணாய நமः,
அப்புறம் அப்புறம் போய்க்கலாம்.
நமः, சுந்தரரூபாய நமः, கணநாதாய நமः,
வாங்க, வீட்டுல உள்ள நீங்க உள்ள
நமः,
வெளியே போறீங்க.
நமः, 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 அஜாய நம, க்ஷயோக்ய நம, யுக்தாய நம, சுப்புசாத்ய நம, திரிமுகசமாராத்யாய நம, பகிரம் சுந்தராய நம, த்ரயே நம, திரவியநிலையாய நம, திருஷ்டா.